நாளைக்கான எபிசோடு செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். Shanmugam bharani. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சண்முகம் தன்னோட ரெண்டு தங்கச்சி வாழ்க்கையும் இப்படி கேள்விக்குறி ஆயிடுச்சு ஒரே நாளில் அப்படின்னு சொல்லி அப்படியே வீட்டில் வந்து தெருவில் நடந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஊர் மக்கள் எல்லாரும் வந்து பாரு, இந்த அறிவழகனும் சரி சிவபாலனும் சரி ரெண்டு பேரும் வந்து இப்படி பண்ணிட்டாங்களே, இப்போ சண்முகம் வந்து எவ்வளோ தூரம் வந்து ஆசை ஆசையாக இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு நினச்சான். ஆனால் கடைசியில் பாரு ரெண்டு தங்கச்சியும் தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு இருக்கான். ஊர் மக்கள் எல்லாரும் இந்த நிலைமை சண்முகத்து மாதிரி யாருக்கும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்து அப்படியே யோசிச்சுட்டு வந்தோன்னா பரணி வந்து அவனுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. இந்த பக்கம் தயவு செஞ்சு சண்முகம் கொஞ்சம் பொறுமையாக இரு, எதுவாக இருந்தாலும் பார்த்து பேசிக்கலாம், பேசாமல் இரு, எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிவபாலன் தான். நான் முதல்லயே அவன்கிட்ட வந்து கேட்டேன்ல, அப்போல்லாம் வந்து விருப்பம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் இப்படி வந்து என்னை நம்ப வச்சு ஏமாற்றிட்டானே, அவனெல்லாம் நான் வந்து எந்த காலத்துலையும் மன்னிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே சமயம் வீரா வந்து ஓரமாக உட்காந்து வந்து எதுவுமே பேசாமல் சரி இந்த பக்கம் ரத்னா இந்த பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. வீரா வந்து எதுவும் செய்யாமல் அப்படியே தூணில் சாஞ்சு அப்படியே உட்காந்துட்டு இருக்கா. இதை பார்த்து பாரு என்னமோ பேசிக்கிட்டு இருக்கேன், என் ரெண்டு தங்கச்சியும் ரெண்டு தூணில் வந்து இப்படி சோகமாக உட்கார்றதுக்காக தான் இன்றைக்கி இவ்வளோ நான் வந்து கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி இப்படி கல்யாணத்தை நடத்தணுங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணையா, என்ன நீயும் வந்து உன் அம்மா கூட வந்து சேர்ந்துட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் என்னடா பேசுகிற, கொஞ்சம் நிதானத்தோட இரு, நடந்து முடிஞ்சிருச்சு, நம்ம ஒன்றும் யாரும் முன்ன பின்ன தெரியாதவன் தாலி கட்டல இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வைகுண்டம் வந்து சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ பேசாத, நீ நீ ஆசைப்பட்டபடி வந்து எல்லாமே நடந்து போயிடுச்சுங்கிறதுக்காக உன் தங்கச்சி பையன் மாப்பிள்ளையாக வந்துட்டாங்கிறதுக்காக சந்தோஷத்தில் இருக்கியா, எனக்கு பிடிக்கவே இல்லை இந்த விஷயம் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வீட்டிலேருந்து வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் எசக்கியை வந்து கூப்பிட்றாங்க. பாக்கியம் எங்கே போகிறோம் அப்படின்னா, வீராவை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வர வேணாமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க இந்த நேரத்துலையா, அங்கே போனால் சரியாக வராது, அண்ணன் கோவப்படுவானே. அவன் கோவப்பட தான் செய்வான், அதுக்காக வந்து நான் இப்படிலாம் வந்து விட்டு கொடுக்க முடியுமா வீராவை, வா போய் இப்பயே பேசினா தான் எல்லாம் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்பயே முதல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவன் மனசை மாற்ற பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சண்முகம் வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சுட்டு அப்படியே தைரியமாக வராங்க. வந்தோடனே இந்த பக்கம் பார்க்குறாங்க, என்னம்மா நீ எதுக்குமா இப்போ வந்த அப்படின்னு சொல்கிறப்ப செம கோவத்தில் வந்து சண்முகம் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே சும்மா கத்தாத, எதுக்கு அவனை முதல்ல என்ன விடுங்க, அவன் விட்டு என்ன அடிச்சிருவானா, எங்கே அடிடா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பாக்கியம் வந்து கேட்டோன்னே, எவ்வளோ தூரம் உன் மேலே நம்பிக்கை வச்சுருந்தேன், கடைசியில் நீ அம்மா மாதிரி அம்மா மாதிரின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு காரியத்தை உன் பையனுக்கு வந்து செய்ய சொல்லிட்டு அங்கே பார்த்தியா வீரா வந்து எப்படி உட்காந்துருக்கா, இப்போ என்ன நடந்து போச்சுன்னு வந்து இவ்வளோ தூரம் சோகத்தோடு இருக்கா, எப்போவுமே வந்து நல்லது தான் நடந்திருக்கு, உன் அம்மா ஆசைப்படபடி நல்லா இருக்குது, என் அண்ணி நினச்சதை வந்து அவள் சாதிச்சிட்டா, அவள் தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்கா தெரியுமா, அவளுக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா சூடாமணிக்கு அப்படின்னு சொன்னோன்னா, சும்மா எல்லாம் செய்கிறதெல்லாம் நீயும் உன் பையனும் செஞ்சுவிட்டு கடைசியில் என் அம்மா மேலே வந்து பழியை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கியா, மரியாதையை வெளில போ, இப்போ எதுக்காக நீங்கள் வந்து அப்படின்னா, பின்ன என் மருமகளை இந்த வீட்டில் விட்டுட்டு வைக்கவா முடியும், அதான் எசக்கி அழைச்சிட்டு போக வேண்டியதானே, வீரா தாண்டா என் மருமக, அவ்வளோதான், அவளை நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறப்ப அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சண்முகம் கத்த ஆரம்பிச்சோன்னே, சும்மா கத்துற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பரணி வந்து சொல்கிறாங்க, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் வேணாம்மா, தயவு செஞ்சு நீ கொஞ்சம் போ. ஆனால் நான் இப்போ போகிறேன், திரும்பியும் வந்து நான் இன்னொரு நாள் வந்து தடபுடலாக வந்து விருந்து வைக்கிற மாதிரி வந்து வீராவை வந்து ம மேலத்தாளத்தோடு நான் அழைச்சிட்டு போகாமல் விட மாட்டேன். நீ வீரா நீ கவலைப்படாத, உன் வாழ்க்கையில் நல்லது தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்லிவிட்டு, ஆனால் அதை கூட காதில் வாங்காமல் அப்படியே வந்து வீரா வந்து உட்காந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் பாண்டியம்மா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி சவுந்தரபாண்டி எங்கே போயிட்டா உன் பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறப்ப, இதோ வரா பாரு ஜோடி போட்டுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் எங்கே போயிருக்காங்கன்னு கேளு அப்படின்னு சொன்னோன்னே சவுந்தரபாண்டி செம கோவத்தில் வந்து கேட்குறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் எதுக்காக போனேன் அப்படின்னு, வேறு எங்கே போக போகிறேன், என் மருமக வீராவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரலாங்கிறதுக்காக தான் போனேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கடுப்பாயிடுறாங்க சன் சவுந்தரபாண்டி. என்ன நினச்சிட்டு இருக்க, எந்த காலத்துலேயும் வந்து நான் ஏற்றுக்கவே மாட்டேன், இந்த இசைக்கு வந்ததையே என்னால் ஜீரணிச்சிக்க முடியல இப்போ வரைக்கும். இப்போ என்னடான்னா இவ அக்கா காரியை வேற நீ அழைச்சிட்டு வருவ, அதை வந்து நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கியா? அந்த எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிவபாலன் தான். உன் பேச்சை கேட்டுட்டு வந்து இஷ்டத்துக்கு வந்து முடிவு பண்ணிட்டா அதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது. எனக்கு சொன்ன கொடுத்த வாக்கை வந்து அவன் மீறிட்டான், அவனை நான் எந்த காலத்துலையும் மன்னிக்க மாட்டேன். இங்கே பாரு, உனக்கு ஏதாவது ஒரு ஐடியா வந்து ம இருந்துச்சுன்னு என் மனசை மாற்றிடலாம், அவளை எப்படியாவது நம்ம வீட்டுக்கு மருமகளை அழைச்சிட்டு வந்துடலாம்னு நினச்சேன், அது இந்த ஜென்மம் இல்லை ஏழு ஏழு ஜென்மத்துலேயும் நடக்காது, அப்படி ஏதாவது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாக்கியம் தலைமையில் வந்து சத்தியம் பண்ணிவிட்டு நான் ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துருவேன் பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிட்டு போயிடுறாங்க. இவர் என்ன இப்படி சொல்லிட்டு போகிறாரு, இங்கே பார்த்தியா சொன்னால் புரிஞ்சுக்க, என் தம்பி வந்து எப்போவுமே வந்து கொடுத்த வாக்கை வந்து நல்லா யோசித்து பார்த்துக்க, அவன் வந்து மீற மாட்டான், உன் மேலே வேற சத்தியம் பண்ணியிருக்கான், என்றைக்காவது உன்கிட்ட வந்து இப்படிலாம் சொல்லியிருக்கானா, இப்பயாவது புரிஞ்சுக்க, அந்த வீராவை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வர வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே வந்து எசக்கி கேட்குறாங்க, என்ன இப்படி நடக்குது அப்படிங்கிறப்ப, விடு, ஆரம்பத்தில் நீ வந்தப்போ வந்து மாறலையா, எல்லாம் காலப்போக்கில் பரணியும் கூட வந்து சேர்ந்து வாழலையா, எல்லாம் காலம் வந்து உண்மையை தான் வந்து தீர்மானிக்கும், கொஞ்சம் பொறுமையாக தான் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம வந்து ஆற போடுவோம், காலமே பதில் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பா வந்து பாக்கியம் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். சிவபாலன் வந்து அந்த பக்கம் நிற்கிறப்ப, டே என்னடா நீ வந்து நல்லது தாண்டா பண்ணியிருக்க, வீரா வாழ்க்கையை காப்பாற்றிருக்க, உங்கள் அப்பா அடிக்கிறதெல்லாம் வந்து நீ வாங்கிட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.